தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் பயணிக்கும் எல்லோ ரசிகர்களுக்கும் எல்லோ தொண்டர்களுக்கும் என் பணிவான வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு டிசம்பர் இருபத்தெட்டு குரு பூஜை விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இதில் என்ன பெரிய சந்தோஷம் என்னென்னா, பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் மிக பிரம்மாண்டமாக நடத்தணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவரது பையன் விஜயபிரபாகரன், எல் கே சுதீஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் நமது மாண்புமிகு முதல்வர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு போய் அழைப்பு கொடுத்து அவருக்கு ஒரு ஐம்பொன் சிலை போன்ற கேப்டனோட சிலையை கொடுத்து அவருக்கும் கேப்டனுக்கும் அப்படி ஒரு நட்பு. திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அரசியல் கருத்து வேறுபாடுகள் பல இருந்தாலும் அரசியலில் வேற நட்பு வேறன்னு கேப்டனே சொல்லியிருக்கிறாரு. பல இடத்துல பல விஷயங்கள் பேசியிருந்தாலும் அவங்களோட நட்பு என்றைக்குமே தொடர்ந்து கொண்டு இருக்கும். அந்த பணிவோடு தான் விஜயபிரபாகரன் அவர்கள் இன்று முதலமைச்சர் அவர்களையும் அழைப்பு விடுத்தார்கள். அதுபோல் ஐயா வைகோ அவர்கள், வைகோ அவர்களும் கேப்டனுக்கும் நல்ல ஒரு நட்பு. அரசியல் வருவதற்கு முன்பும் நல்ல நட்பு, அரசியல் வந்தும் நல்ல நட்பு. அவர் வீட்டுக்கு போய் விஜயபிரபாகரன் மற்றும் எல் கே சுதீஷ், பார்த்தசாரதி, கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நமது ஐயா கையில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட அந்த சிலையை கொடுத்து அவர்கிட்டையும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. குரு பூஜைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி பணிவோட நல்லா பண்பாக பேசக்கூடிய ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு நல்ல ஒரு தலைவர்களும் அவர்களும் ஐயா ஜி கே வாசன் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மூப்பனாரும் அவர்களுக்கும் நல்ல ஒரு நட்பு. அப்படி ஒரு நட்பு இருக்கும். திரைப்படங்கள் விழாவாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே மூப்பனார் வந்துடுவார். அவங்களோட பையன் ஜி கே வாசன் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்களே மிக பிரம்மாண்டமாக உள்ளவர்களில் இவர் ஒருத்தர், அவருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இந்த மாதிரி இவங்க எல்லாரும் கூட நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டது. அவருக்கும் இன்றைய தினத்தில் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. நமது ஐயா எடப்பாடி, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் நமது ஐயா எடப்பாடி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இருந்தாலும் மற்றபடி அரசியலில் ஒன்றாக இருவருமே சேர்ந்து பயணித்த காலங்களிலே எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்திலிருந்து ஏடிஎம்கேல ஒரு நல்ல நட்போடு இபிஎஸ் ஓபிஎஸ் இருவதற்குமே அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கும் அக்கா அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிலையும் மற்றும் விஜயபிரபாகரன் பார்த்தசாரதி கலந்து அவங்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன் எத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். சசிகலா அம்மையார் அவங்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு நட்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இவர் ஒரு அரசியல் வருவதற்கு முன்பே சினிமா துறையில் இருக்கும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எதிர்த்து எல்லாமே பேசியிருக்கிறாரு. எந்த ஒரு விஷயமும் தைரியமாக போராடக்கூடிய ஒரு நல்ல தலைவர்களே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இருந்தாலும் அரசியல் வேறு, நட்பு வேறு, நம்ம குடும்பம் வேறு, அந்த அளவுக்கு ஒரு பண்போடு பணிவோடு பழகக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த்.
அதுபோல தான் அவர் பிள்ளைங்களும் சரி அந்த வழியில தான் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அரசியலில் வேறு வேறு பாதையில் விமர்சனங்கள் இருக்கலாம், இருந்தாலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட உள்ள நட்பு ஒரு நல்ல ஒரு நட்பு. கலைஞருக்கும் கேப்டனுக்கும் பயங்கரமான ஒரு நட்பு உண்டு. அதுபோல் வைகோ ஐயா, அந்த மாதிரி ஜி கே வாசன் அவர் தந்தை மூப்பனாருக்கும் பார்த்தீங்கன்னா நட்புகள் நம்ம எப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது அதிக அன்பு கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல் நிறைய பேர் அன்பு கொண்டவர். அதுபோல் நடிகர்கள் மற்றும் நடிகர் சங்கத்திற்கும் எல்லா நடிகர்களுக்குமே சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகநாயகன்லேருந்து எல்லா நடிகர்களுக்குமே அழைப்பு கொடுத்துருக்குறாங்க கேப்டனோட குரு பூஜைக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி. இந்த மாதிரி பல இடங்களில் பல மாவட்டங்கள் பல கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்து மிகப்பெரிய ஒரு, ஏன்னா இவர் வந்து சாதாரண ஒரு மனிதன் கிடையாது. இப்போ இறந்த மனிதனுக்கெல்லாம் அங்கே சமாதியை வச்சுட்டு திரும்ப அந்த பக்கம் போக மாட்டாங்க, ஒரு விளக்கை ஏற்றிட்டு. கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு சரித்திர நாயகன், இவரை பொறுத்த வரைக்கும் அங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆக போகுது, இன்னும் சாப்பாடு போடுறாங்க. அவர் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஏழைகளுக்கு உதவும். இந்த மாதிரி ஒரு கொடைவள்ளலை பார்த்துருக்க முடியாது. வள்ளல் என்ற ஒரு குணம் படைத்தவர். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இந்த உலகில் பிறப்பார் என்று நாம் பார்க்க முடியாது. நாம் இந்த காலகட்டத்தில் அவரை பார்த்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த கலியுகத்திலையும் ஒரு கர்ணனாக வாழ்ந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜைகள் மிக பிரம்மாண்டமாக ஒரு விழாவாக நடைபெறும். மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் போன்ற பல அரசியல் பிரபலங்கள் அங்கே வராங்க. இடங்கள் பத்தாது, இருந்தாலும் அந்த இடத்துல ஃபங்க்ஷனை எப்படி நடத்தணுமோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவுனால எத்தனை பேருக்கு அன்னதானம் வேணுமோ அன்னதானம், பல உதவி திட்டங்களும் அங்கே செய்யப்படுகிறது. ஏன்னா பல உதவி திட்டங்கள் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கைக்கு கொடுக்கிறது ஒரு கைக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் சிலருக்கு தெரிஞ்சாதான் சில விஷயங்கள் கேப்டன் பண்ணியிருக்கான்னு தெரியும். அப்படி அந்த விஷயத்த மறைச்சு தான் கொடுப்பாரு. இப்படி பப்ளிசிட்டி பண்ணணும், வீடியோ பண்ணணும்னு கிடையாது. இந்த காலகட்டத்தில் இப்போ அவர் பண்ணியிருக்கிறங்கிறது வந்து நம்ம தெளிவுபடுத்துவதற்கு வீடியோ தான் நமக்கு ஆதாரங்களாக உள்ளது. அன்றைய காலகட்டத்தில் பத்திரிகைகள், பேப்பர் தான் என்றைக்குமே ஒருத்தர் தானம் தர்மம் பண்ணுறது தெரியும். நம்ம கேப்டனு அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிருக்கிறாரு. சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மாணவர்களுக்கு கல்வி, இந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்த நம் கர்ணனின் ஏங்கி இருக்கும் பல லட்ச மக்கள், பல கோடி மக்கள் இன்று கேப்டன் மீது அதிக அன்பு பாசமாக உள்ளார்கள். இன்று ஒரு நிகழ்வில் கேப்டனோட பாடல்கள் மற்றும் கேப்டனோட நிகழ்ச்சிகள் வந்தாலே கண்ணீர் பிதுங்கி அழும் அளவுக்கு மக்கள் ரொம்ப மனம் நொந்து போயிருக்கிறார்கள். நொந்து இருந்தாலும் சில காலங்கள் வந்து அவரை நம்மால் விட்டுட்டோமேன்னு நிறைய பேர் இப்போ ஏங்குறாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கடவுளோட சில சிற்றங்கள் சில இது எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கு. நாம் மக்கள் ஏமாற்றி விட்டோம். இருந்தாலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொன்னாளாக அன்னாளாக என்றும் நம்முள் இருக்கும் நம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அந்த நினைவாள் தினத்தை நாம் கொண்டாட வேண்டும். இந்த மக்கள் எத்தனையோ பேர் வயிற்றிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு ஓடுறதை பார்த்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் அன்னைக்கு வந்திருந்தாங்க.
த்ரீ ஃபோர் மில்லியன் அளவுக்கு அந்த அலைகடலாக அங்கே பார்த்தீங்கன்னா தீவுத்திடலிருந்து அவ்வளோ மக்கள் வந்ததை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகனுக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இத்தனைக்கும் அவர் சினிமாவில் பத்து பதினஞ்சு ஆண்டுகள் கிடையாது, அரசியலும் இல்லை, ஒரு தனி மனிதன் அரசாங்கமாக கேப்டன் மீது வைத்திருந்த ஒரு அன்பு இந்த கொடைவள்ளலுக்கு இத்தனை லட்சம் மக்கள்கள் அன்று வந்து அஞ்சலி செலுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதுபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் டிசம்பர் இருபத்தெட்டு கோயம்பேடில் இருக்கும் கேப்டன் ஆலயத்தில் மிக பிரமாதமாக நடைபெறும். நீங்கள் எல்லாரும் வரலாம், அங்கே அன்னதானங்கள் சாப்பிடலாம், சாப்பாடு சொல்லவே வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது எப்படி பண்ணி கொடுத்தாதோ அதுபோல தான் Premalatha Vijayakanth, Vijaya Prabhakaran, L K Sudhish, Shanmuga Pandian, captain குணம் தான் அப்படியே இருக்குது. அந்த கேப்டனோட பண்புகள், அந்த குணங்கள் பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் இப்போ பார்த்தீங்கன்னா பல இடத்துக்கு போகும்போது பல உதவி திட்டங்களை செஞ்சு கொடுக்குறாரு. கேப்டனோட எந்த பண்பு, எந்த பணிவு, எந்த துணிவு இருந்ததோ அது போலவே விஜய பிரபாகரன் அவர்கள் இன்று பார்த்தீங்கன்னா அந்த துணிவோடு பல பேர்களை இன்று அழைப்பு கொடுத்திருக்கிறாரு, பலரையும் சந்திச்சிருக்கிறாரு, பல விஷயங்கள் அரசியலையும் பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தன் தந்தைக்கு பணியாற்றும் உதவு போல மிக சிறப்பாக இந்த நினைவு நாள் நடைபெறும். இந்த நினைவு நாள் என்பதை விட கேப்டன் விஜயகாந்த் குடைவள்ளல் கர்ணனுக்கு மிக பிரம்மாண்டமாக ஒவ்வொரு இடங்களையும் பார்த்தீங்கன்னா பேனர்கள், கட் அவுட்டுகள் இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. கேப்டன் மீது என்றும் நம் நெஞ்சில் நீங்காத இடம் பிடித்த ஒரு சிம்மாசனமாக கேப்டன் விஜயகாந்த் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பலர்கள் பல விதங்கள் பேசலாம், ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த தான தர்மங்கள் இன்னும் பல ஆண்டுகள் உலகில் நிலைத்து கொண்டுதான் இருக்கும். இந்த உலகம் அழியும் வரை கேப்டனோட புகழ் நிலைத்து கொண்டுதான் இருக்கும். நம்ம சேனலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் என்றுமே நிலைக்கும். தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நாளடா, கேப்டன் புகழ் வாழ்க. டிசம்பர் இருபத்தெட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜை. இத்தனை அரசியல் தலைவர்களும் இன்று அழைப்பு கொடுத்திருக்கிறாரு நமது விஜய பிரபாகரன், எல் கே கேப்டன் விஜயகாந்த் குரு பூஜைக்கு விஜய பிரபாகரன் அழைப்பு கொடுத்த அரசியல் தலைவர்களை பற்றி தான் இன்று நாம் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில்.